பாருங்கள், அற்புதமாக இருக்குங்க. ஃபுல்லாக ஒரு வில்லேஜுக்குள்ளே தான் இருக்குது இந்த கோவில். வேறு லெவலில் இருக்குங்க. செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
அங்கே பாதம் இது. அதை இவர் ஏறி ஊடினதுக்கு கடகடான்னு ஆடவே இது தாங்காதுன்னு நேராக திருத்தணி போயிட்டார். அந்த பாதம் தான் அங்கே ஜனங்கள்லாம் வணங்குறாங்க.
இந்த ஸ்டெப்ஸு முடிகிற இடத்துல பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. வியூ பாயிண்ட் மாதிரி. அதாவது இந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஆதி குகை அப்படின்ட்டு ஒரு போர்டு பாருங்களேன். ஃபுல்லாகவே ஒரு இதில் இறங்கி போகிற மாதிரி இருக்குது. மலையிலேருந்து கீழே உள்பக்கம் இறங்கி போகிற மாதிரி ஆதி குகை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க ஈவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பலருக்கும் தெரியாத ஒரு murugan கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, vellore மாவட்டம் katpadi வட்டம், அதாவது கரிகரி ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 55 புத்தூர் அந்த கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அசரீரி மலை இந்த மலைக்கு பேர் பார்த்தீங்கன்னா, இந்த மலைக்கு மேலே தான் இந்த murugan கோயில் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ முருகப்பெருமான் ஆலயம்ங்க. இந்த கோயிலை பற்றி இந்த முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இங்கே ஆதி குகைன்னு போட்டிருக்காங்க. அதாவது மலைக்கு மேலே இருக்கான்னு தெரியலங்க ஆதி குகை. இங்கே பாருங்கள், தொடக்கத்துலேயே இங்கே நவகிரகங்கள், இந்த பக்கம் 9 நவகிரகங்கள். ஓகே, இங்கே தாங்க மலைக்கு மேலே ஏறி போகிறதுக்கு இதுதாங்க பாதை. இதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த பக்கமாக போனீங்கன்னா பைக்கு கார்லேயும் போகலான்னு சொல்கிறாங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? பாருங்கள், அற்புதமாக இருக்குங்க. ஃபுல்லாக ஒரு வில்லேஜுக்குள்ளே தான் இருக்குது இந்த கோவில். இங்கே பாருங்கள், முருகருடைய வேலுங்க, சூப்பர். இங்கே விநாயகர் இருக்காருங்க. விநாயகர் ஆலயம், விநாயகர். ஓகே, இங்கே இடும்பின்னு இருக்கார் சாமி, இடும்பி. அப்படியே இங்கே வந்தால் ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த மௌனகுரு சாமிகள்ங்க. இங்கே பாருங்கள், அற்புதம், செம்மையாக இருக்குது. ஒரு வில்லேஜுக்குள்ளே தான் இந்த கோவில் இருக்குங்க. பாருங்கள், இந்த மரம்லாம் பாருங்கள் எப்படி விழுந்துருக்குன்ட்டு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதி பராசக்தி அம்மன் கோயிலும் இருக்குது. இந்த பக்கம் இடும்பி சாமிங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தால் இடும்பன் அம்மன் இருக்காங்க. வேறு லெவல் இருக்குங்க. செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வேறு லெவல். சரி வாங்க அப்படியே போகலாம் கோயிலுக்கு. இந்த அசரீரி மலை அதோடைய அடிவாரத்தில் தாங்க இருக்கும். இங்கே பாருங்களேன், ஆலமரம் விழுது பாருங்கள், எவ்வளோ விழுந்து இருக்குங்க பாருங்கள். பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. நம்ம பெருசாக கிராமத்துக்கு போனால் தான் நம்ம நிறைய பார்க்க முடியும். மிக பெரிய மரங்க, விழுது எவ்வளோ விழுந்துருக்கு பாருங்கள். I think இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோயிலோடைய தேர் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கான ஒரு தேர்.
பார்க்கிங் வசதியும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குங்க. கார் விடுறதுக்கு, பைக் விடுறதுக்கு நல்லா பெருசாகவே இருக்குது. சரி வாங்க அப்படியே மலைக்கு மேலே ஏறி போகலாம். ஸ்டெப்ஸ்லாம் வந்து எவ்வளோ இருக்குன்னு தெரியல நம்மளுக்கு. இதுதான் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஆர்ச்சில் பாருங்கள், முருகர், வள்ளி தெய்வானை அப்படியே காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள் இந்த ஆர்ச்சிலே பாருங்கள் செம்மையாக இருக்குங்க. ரெண்டு பக்கம் மயில், நடுவில் பாருங்கள் முருகர், வள்ளி தெய்வானை. அதாவது இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை வந்து மிக விமர்சையாக கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இந்த பாருங்கள் நிறைய கோயில் இது மாதிரி இருக்குமான்னு தெரியல. ரெண்டு பக்கம் பாருங்கள் காவடி எடுத்துக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு பெண் எடுக்கிறாங்க, இந்த பக்கம் ஒரு ஆண் எடுக்கிறாங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா காவடிக்கு ரொம்ப ஒரு விமர்சையாக நடக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த கோவிலில். இந்த ஸ்டெப்ஸில் தாங்க ஏறி போனோம் மலைக்கு மேலே போகிறதுக்கு. இங்கேருந்து பார்க்கறதுக்கு ஸ்டெப்ஸு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள், அருள்மிகு ஸ்ரீ முருகப்பெருமான் ஆலயம் 55 புதூர். அது பார்த்தீங்களா இங்கே பாருங்கள், இந்த மலைக்கு பேர் பார்த்தீங்கன்னா தென் திருத்தணி, கரிகிரி மலை, அசிரிரி மலை, சோதி மலை. ஓ, இவ்வளோ பேர் இருக்குது போல இருக்குங்க இந்த மலைக்கு. ஆனால் இப்போது அசிரிரி மலை தான் சொல்கிறாங்க. இந்த மலைக்கு பல பேர் இருக்குது போல இருக்குது. தென் திருத்தணி, கரிகிரி மலை, அசிரிரி மலை, சோதி மலை அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த மலைக்கு பேர் பார்த்தீங்கன்னா அசிரிரி மலை தான் சொல்கிறாங்க. பிளேஸே பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக நேச்சுரல் மரங்கள் செம்மையாக இருக்குங்க. இந்த பக்கம் வள்ளலாருங்க, அற்புதம் தரும் சபை அறக்கட்டளை வள்ளலார். ஓகே சரி வாங்க அப்படியே மலை ஏறி போகலாம். ஃபுல்லாக நேச்சுரல் செம்மையாக இருக்குது கோவில். கோயிலோட டைமிங்லாம் வந்து பார்க்கலாம். அங்கே 8 o'clock போட்டிருக்கு. செம்ம நேச்சுரலாக இருக்குங்க. ஸ்டெப்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க நினைக்கிறேன். பாருங்களேன் கோயில் இங்கேயே தெரியுது மேலேயே. இது பாருங்கள் கோயில் அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இடமே பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது. நல்லா ஜில்லுன்னு குளு குளுன்னு இருக்குங்க இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் இங்கே அங்கங்கே பார்த்தீங்களா வேல் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு வேல் இருக்குது, பின்னாடி அங்கே ஒரு வேல் இருக்குது, இதோ இங்கே ஒரு வேல் இருக்குது, இந்த பின்னாடி ஒரு வேல் இருக்குது. இங்கேயும் பாருங்கள், இங்கேயும் முருகர் இருக்கார், வள்ளி தெய்வானை. இதில் வந்து அமர்ந்து இருக்கார் பாருங்கள் முருகர். ஃப்ரண்ட்டு சைடு பார்த்தீங்கன்னா முருகர் நின்றுட்டு இருந்தாருங்க. இதில் பாருங்கள் அமர்ந்து இருக்கார். இந்த ரெண்டு பக்கம் வந்து அதாவது ஒரு ரெண்டு பக்கம் சித்தர் இருக்காங்க. யார் தான் பேர் தெரியல நம்மளுக்கு. சரி வாங்க அப்படியே மலைக்கு மேலே ஏறி போகலாம். கம்மி ஸ்டெப்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 150க்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டெப்ஸு, அதிகமாக இருக்காது. பாருங்கள் கோவில் தான் இங்கே கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே போகலாம் வாங்க.
கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுதுங்க. இந்நேரத்துக்கு யாருமே இல்லை கோயிலுக்கு, இந்நேரத்துக்கு யாருமே வரல. வெயில் டைம் வேறு. ஸோ நம்ம தான் வந்திருக்கோம். பார்க்கலாம், மேலே போயிட்டு முருகருடைய தரிசனம் கிடைக்குதா பார்க்கலாம். இந்த கருவறை வந்து பூட்டிகிட்டு இருப்பாங்க. அப்படியே பார்க்கலாங்க மேலே போயிட்டு. அவ்வளோதான், கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இப்படி வளைஞ்சி திருப்ப ஸ்டெப்ஸு போகுதான்னு தெரியல. இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கும் பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குங்க. ஒரு ஈவினிங் டைமில் மார்னிங் டைமில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். இந்த பக்கம் அப்படியே வளைஞ்சி ஏறுது. வாவ், இங்கே பாருங்க, இங்கே ஆஞ்சநேயர் இருக்காருங்க. பாருங்க, இங்கே ஆஞ்சநேயர். இந்த இதில் அப்படியே வளைஞ்சி அப்படி இப்படி ஏறி வந்தோம். இந்த மேலே பாருங்கள், ஓமுன்ற போர்டு இருக்குது பார்த்தீங்களா? அது வேலைப்பாடுகள்லாம் போயிட்டுருக்கு போல இருக்குது. ஓ, பைக்கு காரில் வந்தால் இப்படி தான் ஏறி வரணும் போல இருக்குங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதி இருக்குங்க. ஆஞ்சநேயர் பார்த்தோங்களா, ஒரு ஆஞ்சநேயர் வணங்கிட்டு அப்படியே போகலாம். ஆஞ்சநேயருடைய அந்த வால் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நிறைய இடத்துல அப்படியே இங்கே கீழே இருக்கும் பாருங்கள். தலைக்கு அந்த கிரீடத்துக்கு மேலே போயிட்டு இந்த பக்கம் வருது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஆஞ்சநேயருடைய சிற்பம் இது. அவ்வளோதாங்க, கோயிலுக்கிட்ட வந்துட்டுன்னு நினைக்கிறேன். இதோட ஸ்டெப்ஸு முடிய போகுது. வாவ், பாருங்கங்க, கோவில் இங்கே தான் இருக்குது. அசரீர் மலை ஸ்ரீ முருகப்பெருமான் ஆலயம். சூப்பர். பாருங்கள், இங்கே தொடக்கத்தில் இங்கே கணபதி இருக்காருங்க. ஸ்ரீ கணபதி விநாயகர். இந்த ஸ்டெப்ஸு முடிகிற இடத்துல பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. வியூ பாயிண்ட் மாதிரி ஒரு சின்ன மலைக்கு மேலே தான் செம்மையாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. வியூ ஃபுல்லாக க்ரீனிஷாக. இங்கே பாருங்கள், ஸ்ரீ சண்முகா. ஓ, இங்கே மேரேஜ் கல்யாணமும் நடக்குதுங்க இந்த கோவிலில் பாருங்கள். அங்கே இதெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, பந்தல். இங்கே ஆஞ்சநேயர் நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் சேஃப்டியாக இது பண்ணும் போல இருக்குது. பாருங்கள், இந்த பக்கம் மேலே போயிட்டு இங்கே அந்த போர்டு இருக்குது, என்னன்னு தெரியல. இங்கே பார்க்கலாம் இருங்க. இங்கே ஏதோ மேலே போட்டிருக்காங்க. பாத தரிசனம் பாவ விமோச்சனம். ஓ, சூப்பருங்க. இங்கே முருகப்பெருமானுடைய பாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். எந்த பக்கம் போகிறது ஏறி? இங்கே பாருங்கள், இப்படி மேலே போகணுன்னு போட்டுக்கிறாங்க. முதல்ல முருகப்பெருமானுடைய பாத தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க.
இந்த பக்கம் பாருங்க, அகத்தியர் தண்டபாணி. இங்கே கீழே ஏதோ சாமி இருக்காங்க. பாத தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. முருகருடைய பாத தரிசனம் இங்கே தான் நினைக்கிறேன். காலு தான் பயங்கரமாக சுடுதுங்க. முருகருடைய பாத தரிசனங்க. இது வந்து ஒரு அதாவது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டு ஒரு சேஃபாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ உடஞ்சி இருக்கு போல இருக்கு கண்ணாடி. நான் தரிசனம் பண்ணிக்கிறேன், நீங்களும் முருகருடைய பாத தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் ஓப்பன் பண்ணுறது இருக்குங்க. அதுக்கு நம்ம அந்த கண்ணாடியை உடஞ்சிட்டு அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கோம். வேலு முருகருடைய பாதம் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த கோயிலில் பாருங்கள், அதாவது அறுபடை வீட்டில் இருக்கிற முருகர் இங்கே இருக்காருங்க. சுதை சிற்பம் திருத்தணி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. வாங்க அப்படியே முருகர் போய் தரிசனம் பண்ணலாம். இங்கே பலிபீடம், முருகருடைய வாகனம் மயில், இங்கே வேல் இருக்குது. வாங்க முருகரை தரிசனம் பண்ணலாம். அப்படியே
vellore மாவட்டம் katpadi வட்டம் 55 புத்தூர் அசரீர்மலை முருகப்பெருமான் ஆலயம். இந்த கோயிலில் நான் 43 வருஷம் 6 மாதம் ஆச்சு இந்த கோயிலுக்கு பணிவிடை செய்து. நான் சம்பளம் கிம்பளம் எதுவும் வாங்கிறதில்லை. ஏதோ ஒரு கஞ்சி பொங்கி அவருக்கு வச்சு அதை சாப்பிட்டுக்கின்னு வர்ற மக்கள்லாம் குறை தீர்க்கிறேன். குறை என்னன்னா புத்திரபாகம், திருமண தடை, தீரா நோய், நினைச்சது நிறைவேறும். மாதம் மாதம் பௌர்ணமி, கிருத்திகை, பிரதோஷம், சஷ்டி சகலமும் அவருக்கு பணிவிடை செய்துன்னு வரேன். தாத்தா கட்டு போந்தது மூலஸ்தானம் தான் இருந்தது. ரெண்டே ரெண்டு அப்போ இதெல்லாம் மக்கு ஏற்பாடு நினைச்சது செய்துட்டு போகிறாங்க. அங்கே பாதம் இது அதை இவர் ஏறி ஊடினதுக்கு கடகடான ஆடவே இது தாங்காதுன்னு நேராக திருத்தணி போயிட்டார். அந்த பாதம் தான் அங்கே ஜனங்கள்லாம் வணங்குறாங்க.
இவங்களையா சாமி?
அதான் நவ வீரர்கள்.
நவ வீரர்கள் இவங்களா?
முக்கியமான நம்ம அவருக்கு சம்பந்தப்பட்டவர்மா.
ம்.
எந்த கோயிலே கிடையாது, நாங்கள் வச்சுக்கிறோம் நவ வீரர்கள்.
இங்கே வேற எந்த கோயிலும் இல்லையா அது மாதிரி?
இல்லை,
ஓகே ஓகே.
நாங்கள் தான் வச்சுருக்கிறோம். எங்கன்னா கூட நீ பாரு, நவ சேனாதிபதியை நவ வீரர்கள் வச்சுக்கிறாங்களான்னு நீ கண்டறிஞ்சு பாரு.
ம் ம் ம்.
நாங்கள் தான் வச்சுக்கிறோம் அந்த இதை. வைத்தியம் இல்லைடா, வைத்தியம் இல்லையா, வழி காமிக்கிறாரு, கொண்டு போய் விட்டு வா, நம்ம எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி இவங்க.
ம் ம். ஸ்ரீலஸ்ரீ மௌனகுரு சுவாமிகள் திருவள்ளத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க. ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள், ஸ்ரீ
சிவானந்த ஜோதிமாய் ஒரு
ஸ்ரீ பூண்டி மகான். இங்கே தான் அசரீரி மலை ஸ்ரீ முருக பெருமான்க, வள்ளி murugan தெய்வானை பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இங்கே உற்சவருங்க வள்ளி murugan தெய்வானை. ஃப்ரெண்ட்ஸ், முருகருடைய தரிசனம் மிக சிறப்பாக இருந்ததுங்க. முருகர் வள்ளி தெய்வானை அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப நேரம் நின்று பார்த்தீங்கன்னா முருகரை தரிசனம் பண்ணிட்டு இருந்தேன், ரசிச்சுட்டுன்னு அற்புதமாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முருகருடைய கால் பாதம் வந்து காட்டியிருப்பேன். சாமி சொன்னதை கேட்டிருப்பீங்க. அதாவது முருகர் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு மேலே வந்து நின்றுட்டுருக்காருங்க. நிற்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மலை வந்து அந்த தாங்கு காணும். அவர் நின்னதுக்கு பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா அவர் திருத்தணிக்கு வந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் நின்ன இடம் தாங்க இது. அவருடைய கால் பாதம் தான் அது. ரெண்டு பாதம் இருக்குது பாருங்கள், விரல்லாம் இருக்குது. அந்த பாதத்துடைய அச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே பதிஞ்சு இருக்குங்க இந்த மலையில். பாருங்கள், அற்புதம். ஓம் சரவண பவா முருகா. இங்கே வெளியே வந்து பைரவருங்க, பைரவர் இருக்கார். அப்படியே வாங்க கோயிலை சுற்றி வரலாம். பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு பெரிய கோயிலாக தாங்க இருக்குது இந்த கோவில். இங்கே அன்னதானம்லாம் போடலாம், மேரேஜ் பண்ணுறாங்களாங்க, இங்கேயே சாப்பாடு போடு இது பண்ணலாம். காரு பைக் வர்ற ஃபெசிலிட்டியும் இருக்குது. குரங்கு தான் நிறைய இருக்குது. ஆஞ்சநேயர் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு, நிறைய பேர் இருக்காங்க. அப்படியே வந்தால் இங்கே கோபுர தரிசனம் பாருங்கள். இங்கே ஸ்ரீ விஷ்ணு இருக்கார். இங்கே ஸ்ரீ கிருஷ்ணா, கிருஷ்ணருங்க. இங்கே கிருஷ்ணர் பாருங்க, அற்புதமாக இருக்குது கோபுர தரிசனம். இங்கே மகாதேவா பெருமாள் மகாதேவா. அப்படியே இந்த பக்கம் வந்தால் இங்கே பிரம்மா இருக்காங்க, ஸ்ரீ பிரம்மா. இங்கே துர்கை அம்மன். இங்கே கேதார்நாத்துங்க, சிவன் அப்பா இங்கே இருக்கார். வாங்க, பலிபீடம், அவருடைய வாகனம் நந்தி, கேதார்நாத் ஈஸ்வரர். அற்புதம். நடராஜர். இங்கே சிவனப்பா லிங்கம் கேதார்நாத். ஓம் நம சிவாய சிவாய நமக. இங்கே புவனேஸ்வரி அம்மைங்க.
இங்கே ஐயப்பனுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மலை ஏறத்துக்கு முன்னாடியே ஒரு இடம் காட்டியிருப்பேன். அதாவது இந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஆதி குகை அப்படின்ட்டு ஒரு போர்டு. இப்போது சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற அனைத்து சாமியை எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஆதி குகை இருக்கிற இடத்துக்கு தான் போகிறோம். பாருங்கள், இங்கே கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது மாதிரி ஒரு இடம் ஒன்று போகுது. இங்கேயே போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், ஆதி குகை. அங்கே தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் மலையிலேருந்து ரைட் சைடில் இறங்கி போகிற மாதிரி இருக்குது இடம். ஆஞ்சநேயர் தாங்க பயங்கரமாக பின்னாடி பாருங்கள் கத்திட்டு இருக்காங்க. பாருங்களேன், ஃபுல்லாகவே ஒரு இதில் இறங்கி போகிற மாதிரி இருக்குது. மலையிலேருந்து கீழே உள்பக்கம் இறங்கி போகிற மாதிரி. முள்ளெல்லாம் இருக்குது நிறைய, கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஆதி குகை. ஸோ இந்த கற்களை அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க இங்கே நடந்து போகிற மாதிரி. பாருங்கள், சேஃப்டிக்காக பாருங்கள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆதி குகை பூட்டிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு உள்ளே தான் இந்த குகை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னு நினைக்கிறேங்க. இது இந்த குகையில் பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அம்மன் இருக்காங்க. இங்கே பூட்டிட்டு இருக்குங்க வெளியே கேட்டில். பாருங்க, ஓரளவுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அற்புதம், ராஜராஜேஸ்வரி அம்மன், ஆதி குகை. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அசரீர் மலை ஒரு அற்புதமான மலை கோயிலுங்க. இந்த முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா பலருக்கும் தெரியலங்க இங்கே இருக்குதுன்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா முருகர் வந்து நின்று இருக்காருங்க. இந்த மலைக்கு மேலே. இந்த மலை தாங்காதனால பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு வந்து போயிருக்காரு. இங்கே அவர் நின்ன கால் அச்சு அந்த பாதமும் இருக்குங்க. ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மற்றபடி பார்த்தீங்கன்னா திருமணமும் நடைபெறுது. இங்கே மற்ற சாமிலாம் இருக்காங்க, எல்லாமே காட்டியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆதி குகைன்ட்டு அம்மனுடைய குகை ஒன்று இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், இந்த கோயிலுடைய லைவ் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கோயிலில் அனைத்து வகையான பூஜைகளும் நடைபெறுது, விசேஷமும் நடைபெறுது. சாமி எல்லாமே சொல்லியிருப்பாங்க ஐயரு, அது எல்லாமே கேட்டிருப்பீங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச செஞ்சுக்கலாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.